Hi friends, இது உங்கள் லேர்ன் வித் GMK. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு நோட்ஸ் டீட்டெயில்ஸ் தான். ஸோ பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன நோட்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஆல்ரெடி நம்ம வந்துட்டு TNPSC, TNTET and then SGT எக்ஸாமுக்கான notes வந்துட்டு ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம புதுசாக TNUSRB இதுக்கான நோட்ஸும் ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து தமிழ் நோட்ஸு. தமிழ் அப்படிங்கும்போது என்னென்னா SI taluk AR and டிஎஸ்பிக்கும் இரண்டாம் நிலை காவலர் தீயணைப்பாளர் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எல்லா போர்ட்லேயுமே நம்மளுக்கு தமிழ் மொழி தகுதி தேர்வு அப்படிங்கிற ஒன்று வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் இந்த எக்ஸாம் TNUSRB சைட்லேருந்து நம்மளுக்கு தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கு சில சிலபஸ் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ டோட்டலாக நமக்கு வந்துட்டு 100 கொஸ்டின்ஸ் வந்து தமிழ்லேருந்து தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு கேட்குறாங்க. இந்த 100 கொஸ்டினை எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா 3 பார்ட்டாக வந்துட்டு பிரிச்சிருக்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் 3 பார்ட்டாக பிரிச்சிருப்பாங்க. இப்போ TNUSRB நம்ம வந்துட்டு பார்க்கலாம், புக் எப்படி இருக்குது, நம்ம என்னென்ன போர்ஷன் கவர் பண்ணியிருக்கோம், எப்படி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு இதில் பார்த்துடலாம். அண்ட் then லாஸ்ட்டாக ப்ரைஸ் டீட்டெயில்ஸும் நான் வந்துட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்ட் வந்துட்டு நமக்கு இலக்கணம் மொத்தம் 3 பார்ட்டு சொல்லியிருந்தேன். ஸோ ரெண்டாவது பார்ட் வந்துட்டு உங்களுக்கு இலக்கியம் வரும். மூணாவது பார்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வரும். நம்மளுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் இருக்கக்கூடிய group 2 group 4 TNPSC group 2 group 4 பொதுத்தமிழ் சிலபஸும் இந்த சிலபஸும் கிட்டத்தட்ட ஒன்று போல் ஒத்து போகும். ஆனால் பார்ட் ஏல மட்டும் கொஞ்சம் நிறைய எக்ஸ்ட்ரா டாபிக்ஸ் வந்துட்டு இருக்கும். ஓகேவா? சில டாபிக்ஸ் இருக்காது, சில டாபிக்ஸ் இருக்கும். ஸோ இப்போ நம்ம அந்த டாபிக்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். பகுதி இந்த இலக்கணம் பொறுத்த வரைக்கும் நமக்கு குரூப் 2 குரூப் 4ல் நமக்கு இந்த மாதிரி எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், இந்த மாதிரி இலக்கணத்தோட வகைகள் வந்துட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் நமக்கு இந்த TNUSRB போர்டில் நம்மளுக்கு தமிழை பொறுத்த வரைக்கும் 5 வகையான இலக்கணம், ஓகேவா? 5 இலக்கணம் சொல்லுவோம். ஸோ 6 வகையான இலக்கணம், எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒரு இலக்கணம் வருது. ஸோ 6 விதமான நம்மளுக்கு இலக்கணம் வந்துட்டு நமக்கு கொடுப்பாங்க. ஓகேவா? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது போக பொது இலக்கணம் அப்படிங்கிற ஒன்றையும் நமக்கு இங்கே சேர்த்துருப்பாங்க. அது போக மொழித்திறன், பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், எதிர்ச்சொல், பொருந்தாத சொல்லை கண்டறிதல், பிழை திருத்தம், அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். இந்த கீழே இருக்கக்கூடிய பார்ட் ஃபுல்லாக நமக்கு பொதுத்தமிழில் வந்திருக்கும். ஆனால் மேலே உள்ள பார்ட் வந்துட்டு பொதுத்தமிழில் இருக்காது. சாரி, TNPSC group 4 எக்ஸாமில் நமக்கு குரூப் 4 ஆகட்டும் குரூப் 2 ஆகட்டும் இருக்காது. ஓகேவா? பட் இதை வந்துட்டு நமக்கு TNUSRB போர்டில் சேர்த்துருக்காங்க. ஸோ அந்த இதை வந்துட்டு கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு தரம்.
அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்துட்டு நோட்ஸும் என்னென்னா கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ எழுத்து இலக்கணம் அப்படின்னா எழுத்து இலக்கணம் நமக்கு 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைய எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணி ஸோ அந்த எழுத்து இலக்கணமாக ஒரு ஆர்டரை அரேஞ்ச் பண்ணி நம்ம வந்துட்டு கொடுத்துருப்போம். அதோட அந்த எழுத்து இலக்கணம்னா அதோட ரிலேட்டடாக என்னென்ன எக்ஸசைஸ் வந்திருக்கு, புக்குக்கு பின்னாடி வந்திருக்கோ அதையும் என்னென்னா நம்ம சேர்த்து கொடுத்து வித் ஆன்சரோட வந்துட்டு நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க இணை எழுத்துக்கள். இது எல்லாமே வந்துட்டு எழுத்து இலக்கணம். ஓகேவா? இந்த மாதிரி தான் வந்துட்டு உங்களுக்கு புக் இருக்கும். ஸோ பொது இலக்கணம் எல்லாமே வந்துட்டு அடுத்தடுத்து அந்த சிலபஸ் ஆர்டர்லேயே வந்துட்டு உங்களுக்கு வந்துடும். 6th to 10th உங்களுக்கு என்ன இருக்கோ அதை வந்துட்டு கவர் ஆயிரும். ஓகேவா? பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு 6th 10th வரை என்னென்ன இருக்கோ அது எல்லாமே சேர்த்து வந்துட்டு வந்துடும். இது வந்து என்னென்னா நமக்கு Part A இலக்கணம். ஓகேவா? இது எல்லாமே வந்துட்டு Part A இலக்கணம். இப்போ நம்ம Part B இலக்கியம் பார்க்கலாம். பகுதி ஆவண்ணா. பகுதி ஆவண்ணா பொறுத்த வரைக்கும் நமக்கு திருக்குறள், தொல்காப்பியம் அப்படிங்கிறது நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 2 குரூப் 4ல் வராது. ஆனால் நம்மளுக்கு TNUSRBயில் வருது. கம்பராமாயணம், 8 தொகை, 10 பாட்டு, ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள், அறநூல்கள், பக்தி இலக்கியங்கள், மற்ற எல்லாமே வந்துட்டு மேக்ஸிமம் நமக்கு TNPSC group 2 and group 4ல் வந்துட்டு வரும். ஓகேவா? இந்த மொழிபெயர்ப்பு நூல்கள் அந்த இது வந்துட்டு வராது. மற்ற எல்லாமே வந்துட்டு நமக்கு அங்கே வர்றது தான். ஸோ மீதி வந்துட்டு நம்ம எக்ஸஸாக அது போக செப்பரேட்டாக இருக்கக்கூடிய டாபிக்ஸ் வந்துட்டு நம்ம சேர்த்துருப்போம். ஓகேவா? அதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சியில் வர மாதிரியே தான் வரும். டிஎன்பிஎஸ்சியில் உங்களுக்கு வேறு சில அதிகாரம் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. 25 அதிகாரம் டைட்டில் கொடுத்துருப்பாங்க. பட் உங்களுக்கு TNUSRB exam பொறுத்த வரைக்கும் 6th 10th வரைய என்னென்ன அதிகாரம் இருக்கோ ஸோ அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திருக்குறளை நம்ம வந்து இங்கே கொடுத்துருப்போம். ஓகேவா? டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் அந்த 25 அதிகாரத்தில் உள்ள பாடல்கள் வந்துட்டு வரும். இதில் வந்து வேறு மாதிரி வரும். ஓகேவா? அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். மற்ற எல்லாமே நம்ம அந்தந்த பாடல் வரிகள் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்துட்டு இந்த நோட்ஸில் வரும். இது வந்துட்டு Part B, அதாவது பகுதி ஆவண்ணா இலக்கியம். ஓகேவா? மேற்கோள்கள் எல்லாமே வந்துட்டு நம்ம கொடுத்துருப்போம். ஓகேவா? ஸோ இது வந்துட்டு Part B. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது Part C, Tamil அறிஞர்களும் தமிழ் தொண்டும். இது வந்து நம்மளுக்கு சிலபஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். தமிழ் அறிஞர்கள், தமிழின் தொன்மை, தமிழரின் பண்பாடு, தமிழ் உரைநடை, தமிழ் தொண்டு, சமுதாய தொண்டு. இதுவும் கிட்டத்தட்ட வந்துட்டு நம்மளுக்கு அங்கே உள்ள சிலபஸ் தான். TNPSC group 2 and group 4க்குள்ள syllabus தான். பட் தமிழ் அறிஞர்கள் இதுலலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு அவங்க வந்துட்டு ஹெட்டிங் கொடுத்துருவாங்க. அந்த அவங்கவுங்கள மட்டும் படித்தா போதும் அப்படின்னு சொல்லி நேமிங் கொடுத்துருவாங்க. பட் இங்கே வந்து நம்மளுக்கு நேம்ஸ் எதுவுமே கொடுக்கல. ஸோ அதனால் நம்ம வந்து மேக்ஸிமம் என்னென்னா புக்கில் யாரெல்லாம் வராங்களோ அவங்க எல்லாத்தையுமே வந்துட்டு இங்கே அட்டாச் பண்ணியிருப்போம். ஓகேவா? ஸோ டிஎன்பிஎஸ்சியில் வந்து அந்த நேம் கொடுத்தவங்கள மட்டும் சேர்த்துருப்போம். இங்கே வந்துட்டு அந்த நேம் இல்லாதவங்களையும் சேர்த்துருப்போம். இப்போ மருதகாசி இதெல்லாமே நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்லேயே வந்துடும். முனைப்பாடியார், சே பிருந்தா, சோமு, குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அங்கே வரமாட்டாங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 குரூப் 4ல் இருக்க மாட்டாங்க. பட் நம்ம TNUSRBயில் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு நேமிங் மென்ஷன் பண்ணாதனால எல்லாமே வந்துட்டு சேர்த்துருக்கோம். ஓகேவா? ஸோ இது வந்துட்டு நமக்கு மூணாவது பார்ட், Part C. ஓகேவா? ஸோ இதுதான் வந்துட்டு மூணு பார்ட்டு. உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்துட்டு டீட்டெயில் கேட்டுக்கலாம், மெசேஜ் பண்ணி நீங்கள் டீட்டெயில் கேட்டுக்கலாம். இப்போ இதோட ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா டோட்டலாக மூணு புக்கும் சேர்த்து வந்துட்டு 1000 ருபீஸ் போட்டிருக்கோம். அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா காஸ்ட்டு ஷிப்பிங் அதெல்லாம் கிடையாது. டோட்டலாக வந்து 1000. ஒன்ஸ் நீங்கள் வந்துட்டு பே பண்ணினீங்க அப்படின்னா, இன்றைக்கி பே பண்ணுறீங்கன்னா நாளைக்கு வந்துட்டு நம்ம டிஸ்பேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ப்ராசஸ் தான். இது வந்து ஆல்ரெடி நம்மகிட்ட நோட்ஸ் வாங்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அமௌண்ட் வந்து டோட்டலாக மூணு புக்குக்கும் சேர்த்து 1000 வரும். இதே இல்லை இல்லை எனக்கு வந்துட்டு மூணு புக்கும் வேண்டாம், எனக்கு ஏதாவது ஒரு பார்ட் மட்டும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். அப்படி நீங்கள் தனித்தனியாக வாங்கும்போது தனித்தனியாக அனுப்புகிறனால அந்த கொரியர் சார்ஜஸ்னால கொஞ்சம் அமௌண்ட் வந்துட்டு கொஞ்சம் கூட வரும். எப்படி அப்படின்னா இப்போ நீங்கள் Part A வந்துட்டு 450 வரும், Part B 450 வரும், Part C வந்து பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் வரும். ஓகேவா? ஏன்னா Part C வந்துட்டு நம்மளுக்கு போர்ஷன் கம்மி. ஸோ அதனால் 300 ருபீஸ் வரும். 1200 வரும் நீங்கள் தனித்தனியாக வாங்குனீங்கன்னா. அவங்க நீங்கள் டோட்டலாக வாங்கும்போது உங்களுக்கு 1000 ருபீஸ் வரும். ஓகேவா? அவ்வளோதான். ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீன்லையும் டெஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். Thank you.
Amount சொல்லாட்டி.